TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். இப்போ கொஞ்சம் அரசியல் பேசுவோம். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞர்கள் கூட்டம் ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. ஏன்னா அவர்களுடைய தலைவர், இளைஞர்களின் தலைவராக இருந்த உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு துணை முதல்வராகிவிட்டார். அவருடன் கூடவே நான்கு புதிய அமைச்சர்களும் பதவியேற்றுள்ளார்கள். செந்தில் பாலாஜி, கோவி செழியன், ஆர் ராஜேந்திரன், ஆவடி நாசர் அப்படின்னு நாலு பேர். இதில் ஆவடி நாசர் ஏற்கனவே மினிஸ்டராக இருந்து டிஸ்மிஸ் பண்ணப்பட்டவர் தான். முன்னாடி பால்வளத்துறை அமைச்சராக இருந்தார். இப்போ மறுபடியும் அவருக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. நிறைய அமைச்சர்களின் இலாக்காக்களும் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த துணை முதல்வர் ஆவார் உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிறது ஒரு ரெண்டு வருஷமாகவே எதிர்பார்த்து எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா மாநில முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தற்போது உடல்நிலை எப்பொழுதுமே சரியில்லை. இந்த முதல்வர் பதவி ஏற்றதிலிருந்தே அவருடைய உடல்நிலை சரியில்லாமல் இப்பொழுதே மெதுவாக தயங்கி தயங்கி தான் நடந்து வருகிறார். அதனால் அதை அவருக்கு உடல்நிலை நல்லா இப்படி இருக்கும்போதே அடுத்த வாரிசை உருவாக்குறது தான் நல்லது அப்படி சொல்லி அவங்க குடும்பத்தினர் ரொம்ப வற்புறுத்திக்கிட்டே இருந்தாங்க. இருந்தாலும் திமுகவில் எடுத்த எடுப்புலையே எல்லாத்தையும் போட்டு உடச்சிட மாட்டாங்க. அதை பற்றி ஒரு சும்மா ஒரு நியூஸை வெளியில் போட்டு விட்டு அதுக்கு என்ன எதிர் எதிர்குரல் எப்படி வருது, அதுக்கு எதிர்ப்புகள் எப்படி வருது, ஆதரவு எப்படி வருது, எல்லாத்தையும் கலந்து பேசி அதெல்லாம் பார்த்துட்டு சர்ச்சை பண்ணி அதுக்கப்புறமா மெதுவாக ஒன்றுமே தெரியாத மாதிரி செஞ்சுக்குவாங்க. அது திமுக காரங்க சாரோடைய வேலை. அதைத்தான் இதில் செஞ்சுருக்காரு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இவர் ஒரு பிட்டை போட்டு விட்டாங்க. இவர் தான் துணை முதல்வராக போகிற பிட்டை போட்டு விட்டு மூத்த அமைச்சர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் மன வருத்தப்படுவாங்களா, இல்லை இவர் ஏற்றுக்குவாங்களா, நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்தால் எல்லாரும் எந்திரிச்சு நிற்கிறோமே, துரைமுருகன் நிற்பாரா, கே என் நேரு நிற்பாரா, பொன்முடி எந்திரிச்சு நிற்பாரா, இதெல்லாம் யோசிக்கணும்ல. இதெல்லாம் யோசிச்சு அவங்கெல்லாம் அவங்களையெல்லாம் ஒரு வழியாக சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அதோட இது போன மாதமே செய்திருக்கலாம். ஆனால் இது உடனடியாக செய்ய முடியாததுக்கு இன்னொரு காரணம், அது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சிறைவாசம். கிட்டத்தட்ட நானூற்றி எழுபது நாள் ஜெயிலில் இருந்துட்டு மனுஷன் இப்போதான் வெளியில் வந்திருக்கார். மூணு நாளைக்கு முன்னாடி தான் அவரை ரிலீஸ் பண்ணியிருக்கார் சுப்ரீம் கோர்ட்டு. அவருக்கு ஒரு வருகைக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தாங்க ஸ்டாலின். அவர் வந்த பின்னாடி இது மாநில அமைச்சரவையிலும் நிறைய பேருக்கு இலாக்காக்களை மாற்றி கொடுத்து நிறைய பேரை வீட்டுக்கு அனுப்பிட்டு அப்படியே சந்தடி சாக்கில் இவரே துணை முதல்வர் ஆக்கிட்டோம்னா எல்லாம் பேச்சு மூச்சு வராது, எதிர்ப்பு குரல் வராது அப்படின்னு நினைச்சாங்க. அதே மாதிரி எதிர்ப்பு குரலே இல்லாமல் சத்தம் இல்லாமல் தன்னுடைய மகன் உதயநிதி ஸ்டாலினுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்து விட்டார் மு க ஸ்டாலின். அவர் ரொம்ப பரம சந்தோஷமா இருப்பார் இன்னைக்கு. ஆனால் இந்த பட்டாபிஷேகம் செய்யறதுக்கு அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அரசியல் விமர்சகர்கள் நேரடியாக பார்த்துருக்காங்க, பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அதனால அவர் செஞ்சது கரெக்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் ஜனநாயக முறைப்படி இதை தமிழ்நாடையே ஒரு குடும்பத்துக்கு ஒட்டுமொத்தமாக கிரயம் பண்ணி கொடுத்த மாதிரி இந்த சூழ்நிலையில் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எதிர்கட்சிகளுடைய கருத்து. ஆனால் சொந்த கட்சியிலே எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தது. ஆனால் முதலில் இந்த ஒரு கருணாநிதி குடும்பத்தின் ஆதிக்கம் திமுகவில் எப்படி வந்தது அப்படிங்கிறது ஒரு விசாரிக்கப்பட வேண்டிய, யோசிக்க விடப்பட வேண்டிய ஒரு விஷயம். முத முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த பொழுதே முதல் முதல் கூட்டம் ராபின்சன் பூங்காவில் நடந்த பொழுது அதில் இருந்த மேடையில் இருந்த பதினேழு பேர் பேச்சில் கடைசி நபராக இருந்தவர் கருணாநிதி. ஆனால் அத்தனையையும் வேறையும் கடந்து அவர் அண்ணாவிற்கு பிறகு ஆட்சி கட்சியையும் ஆட்சியையும் பிடித்தார் என்றால் அது அவருடைய தனித்திறமை, பேச்சு திறமை, எழுத்து திறமை. அந்த இரண்டு அதோ எதையும் தாண்டி ஒரு மதியுகம் அவருக்கு இருந்தது, வந்துட்டார். அதுக்கப்புறம் லட்சக்கணக்கான தொண்டர்கள் அவருக்கு அடிமையாகி அவருக்கு சேவகம் பண்ணி அவர் வீட்டு வேலைக்காரங்களை மாறி அவர் பல தடவை அவர் அந்த கட்சி உடையும் சூழல் இருந்தாலும் திமுகவை கட்டி காப்பாற்றியவர் கலைஞர் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதற்கு பிறகு எம்ஜிஆர் தனியாக போய் அண்ணா திமுக ஆரம்பித்து அவர் மூன்று தேர்தல்களிலும் வெற்றி பெற்று கடைசி எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் இவரால் ஜெயிக்க முடியல. ஆனாலும் எம்ஜிஆர் மரணத்திற்கு பிறகு ஜெயலலிதா வந்து அதுக்கப்புறம் நிறைய மூன்று முறை ஆட்சி பொறுப்பு வந்த வந்தாலும் அப்படியும் தன்னை எதிர்த்தவர்கள், தன் குடும்பத்தை எதிர்த்தவர்களையும் மறுபடியும் மறுபடியும் அரவணைச்சு வச்சுக்கிட்டவர் கலைஞர். அதற்கான வித்தை அவருக்கு தெரிந்தது. மிக பிரதானமான எதிரியாக ஸ்டாலினுக்கு உருவானவர் வைகோ. அவரும் அந்த மறுமலர்ச்சி திமுக ஒன்று ஆரம்பிச்சு அவரையும் வெளியே போனவரை அவரையும் ஒரு கட்டத்துல கூப்பிட்டு உள்ள உட்கார வச்சு அவருடைய கட்சியையும் கரைச்சி கரைச்சி அவருடைய கட்சியிலிருந்து முக்கிய பிரமுறையில திமுகவுக்கு இழுத்து விட்டாரு கலைஞர். அதுக்கப்புறம் அவர் கட்சியும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சனால இருக்கிறவங்கள வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிருப்போம் அப்படின்ற நிலைமைக்கு வைகோவை கொண்டு வந்து தள்ளினாரு. அதுதான் ராஜ தந்திரம். அந்த தந்திரத்துல கருணாநிதி அடிச்சுக்க ஆளே கிடையாது தமிழ்நாட்டில். அப்படியெல்லாம் செஞ்சு தன்னுடைய மகன் ஸ்டாலினை மேலே கொண்டு வந்துகிட்டே இருந்தார். கொண்டு வந்து கொண்டு வந்து கடைசியாக ஒரு முறை செயல் திமுகவில் செயல் தலைவரை முதலாக்குனார். ஆனால் அப்படி இருந்து முதலமைச்சர் பதவியை விட்டு தர மாட்டேன்ட்டார். இத்தனைக்கு சக்கர நாற்காலியில் வர வேண்டிய சூழல் இருந்தாலும் முதலமைச்சர் பதவியை தரமாட்டேன்ட்டாரு. கட்சி தலைவர் பதவி விட்டு தர மாட்டேன்ட்டாரு. அதே மாதிரி கட்சி தலைவர் பதவி கடைசி வரைக்கும் தானே இருந்து ஒரு கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்களாக சுயநினைவே இல்லாமல் இருந்த பொழுதும் அவருடைய ஸ்டாலின் வந்து தன்னுடைய அப்பாவுக்கு மரியாதை கிடைக்க வேண்டும் அன்பு அப்படிங்கிறதுக்காக அவருடைய சாகும் வரையில் அவர் தலைவராகவே இருக்க வைத்து அவரை அவருடைய இறப்புக்கு பின்புதான் இவர் தலைவரானார் ஸ்டாலின். அதுதான் உண்மை. அதுக்கப்புறம் ஸ்டாலின் அதுக்கப்புறம் வந்த பின்னாடி அவர் யோசிக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கு முன்னாடி இருந்தே உதயநிதிக்கு ட்ரைனிங் கொடுத்து அவர் ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பிரபலமாக்குறதுக்கு ஒரே வழி சினிமா தான் அப்படி சொல்லி அவரை சினிமாக்குள்ளே கொண்டு வந்து சினிமாவை திணிச்சு ஹீரோவை நடிக்க வச்சு நிறைய படங்களை வாங்கி விநியோகம் பண்ண வச்சு நிறைய படங்கள் ஒரு முக்கியமான நடிகர் நடிகர்கள் எல்லாரையும் அவருக்கு சப்போர்ட்டாக பேச வச்சு அவர் ஒரு போற்றி புகழ வச்சு அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு தளபதி ஆக்கி ஸ்டாலினை எப்படி கருணாநிதி தளபதி ஆக்கினாரோ அதே போல ஸ்டாலின் தன் மகன் உதயநிதி ஸ்டாலினையும் மிகப்பெரிய தளபதியாக்கி இவ்வளவு வேலையெல்லாம் பண்ணி உள்ளடி வேலையெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் மேலே கொண்டு வந்து கடைசியாக இப்போ அவரே நான் எனக்கு பட விருப்பமே இல்லை அப்படின்னு சொன்னவரே மாமன்னன் படத்துக்கு அப்புறம் நீ அரசியலுக்கு வந்தாங்கன்னா ஒரேடியாக இழுத்து உடனே மந்திரி பதவி கொடுத்து அவரை செகண்ட் ஸ்டேஜில் உட்கார வச்சாங்க. இப்போ அவர் மூ ஒரு அந்த அமைச்சரவையில் படி நான்காவது ஆறாவது இடத்தில் இருந்தாலும் எந்த ஊருக்கு போனாலும் அவர் தான் அடுத்த முதல்வர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெருமையை அவர் வாங்கிட்டு இருந்தார் உதயநிதி ஸ்டாலின். இப்போ அவருக்கு பட்டாபிஷேகமே நடத்தி முடிச்சிட்டாங்க இன்னைக்கு. இதில் இன்னைக்கு பதவியேற்றவங்கள பாருங்க, செந்தில் பாலாஜிக்கு அதே மதுவிலக்கு மின்துறை, கோவிச்செழியனுக்கு அதே உயர்கல்வி, கோவிச்செழியன் உயர்கல்வித்துறை, அவர் கொரோனாவாக இருந்தவர், இப்போ முதல் பொன்முடிக்கிட்ட இருந்த உயர்கல்வித்துறையை அவர் கொடுத்துருக்காங்க. ஆர் ராஜேந்திரன் சுற்றுலாத்துறை, ஆவடி நாசர் சிறுபான்மையினர் நலத்துறையை மினிஸ்டர் ஆயிருக்காங்க. நிறைய அமைச்சர், ஒரு ஆறு அமைச்சர்களுக்கு இலாக்கா மாற்றம் செஞ்சிருக்காங்க. அதாவது பொன்முடி வந்து உயர்கல்வித்துறையிலிருந்து வனத்துறைக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. மெய்யநாதர் பிற்ப பிற்பட்டோர் நலத்துறை கொடுத்துருக்காங்க. கயல்விழி செல்வராஜுக்கு மனிதவள மேம்பாட்டுத்துறை, மதிவேந்தனுக்கு ஆதி திராவிடர் நலத்துறை, ராஜகண்ணப்பனுக்கு பால்வளத்துறை அமைச்சர் மாற்றிருக்காங்க. தங்க தென்னரசுக்கு நிதியோட சுற்றுச்சூழல் துறையும் அவங்க செஞ்சிருக்கணும் அப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்ட மூணு பேர், ஒருத்தர் செஞ்சி மஸ்தான், இன்னொன்று மனோ தங்கராஜ், இன்னொருவர் ராமச்சந்திரன், கூடலூர் நீலகிரி மாவட்ட அமைச்சர் ராமச்சந்திரன். இப்போ அந்த ராமச்சந்திரனுக்கு கொரோனான்னு பதவி கொடுத்து உட்கார வச்சுட்டாங்க. இதில் அப்பாவே இருக்கிறவங்க ரெண்டு பேர் மனோ தங்கராஜ், செஞ்சி மஸ்தான். இந்த செஞ்சி மஸ்தான் பாவம், அவர் அவர் அந்த வேலூர் உள்கட்சி மாவட்ட பிர அரசியலையே அவரால் சமாளிக்க முடியல, அந்த அளவுக்கு பாவப்பட்ட மனுஷன். இது மனோ தங்கராஜ் அவரும் கன்னியாகுமரி மாவட்ட அமைச்சர், அவராலையும் அந்த உள் மாவட்ட அமைச்சர் அரசியலை அவங்களால சமாளிக்க முடியலன்னு சொல்லிட்டு அவரையும் தூக்கிட்டாங்க. ஆனாலும் மனோ தங்கராஜ் சிறப்பாக செயல்பட்டவர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ உதயநிதி ஸ்டாலின் இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ அவர் அடுத்து ஸ்டாலின் இடத்துக்கு போவார். ஆனால் அதுவரையில் கிட்டத்தட்ட அறுபது வருட காலம் தமிழ் அரசியலில் ஒரு கலைஞர் பிறகு திமுகவில் ஒரு தனி இடத்தை வச்சிருந்தவர் துரைமுருகன், இப்போதைய மூத்த அமைச்சர். கிட்டத்தட்ட பதினோரு சட்டமன்ற தேர்தல்களை ஜெயிச்சிருக்காரு. இத்தனை வருஷமா சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. எவ்வளவு பெரிய நீண்ட நெடிய பாரம்பரியம் கொண்டவர். இன்னைக்கு பொதுப்பணித்துறையில அமைச்சராக ஒவ்வொரு வருஷமும் அவர் தான் பொதுப்பணித்துறை அமைச்சர். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு கிட்டத்தட்ட எத்தனை ஆறுகள் இருக்கு, எத்தனை மதகுகள் இருக்கு, எத்தனை அணைகள் இருக்கு, எத்தனை நீர்த்தேக்கங்கள் இருக்கு அப்படிங்கிறத மனப்பாடமா இன்னைக்கு வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு மனிதர். அவ்வளவு தன்னுடைய துறையில் டிப்ஸ் வந்து அந்த அளவுக்கு விரல் நுனியில் வச்சிருக்கக்கூடியவர். ஆனா கடைசி அவருக்கு வந்து இப்போதைக்கு திமுக பொதுச் செயலாளர் அவர் தான். இப்போ உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வந்ததுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? துரைமுருகனுக்கு உதய துணை முதல்வராக இருக்க தகுதி இல்லைன்னு தெரியுது. ஆக இந்த தகுதியே இல்லாம இத்தனை வருஷமா ஒரு அமைச்சராக இருந்திருக்காருங்கிறது பாருங்க, ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். அதே சமயம் உதயநிதி ஸ்டாலினை தவிர வேற யாருக்குமே அந்த துணை முதல்வராக அருகதையே திமுக இல்லையா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. துரைமுருகனுக்கு அப்புறம் பாருங்க, கே என் நேரு இருக்காரு, அப்புறம் பொன்முடி இருக்காரு, டி ஆர் பாலு இருக்காரு, ஏ வே வேலு இருக்காரு. இத்தனை அமைச்சர்களையும் தாண்டி இவங்கெல்லாம் தேவையில்லை, இவங்கெல்லாம் இந்த பதவிக்கு பொருத்தமே கிடையாது, என் மகன் மட்டும்தான் பொருத்தம்னு சொல்லி ஸ்டாலினுக்கு முடிவெடுத்து உதயநிதி ஸ்டாலினை கொண்டு வந்திருக்காரு பாருங்க. இதுதான் மிகப்பெரிய ராஜ தந்திரம். இந்த தந்திரத்துக்கு என்ன அடிப்படையான காரணம்? திமுக என்ன கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் கட்சி, ஆட்சி இல்லை. முதல் கட்சி, கட்சி கையில் இருந்தால் தான் ஆட்சி நமக்கு பிடிக்க முடியும். அந்த திமுக கட்சிக்கு இன்னைக்கு எவ்வளவு சொத்து இருக்குது தெரியுமா? தமிழ்நாடு முழுவதும், ஏன் வெளிநாடுகளில் சொத்து இருக்கு, இந்தியா முழுவதும் சொத்து இருக்கு. அவ்வளவு சொத்துக்களை பராமரிக்கும் அவ்வளவு சொத்துக்கள் நம்ம கையை விட்டு போகக்கூடாது. அதனால தான் ஸ்டாலினோட அண்ணன் மு க அழகிரி சொத்து பாதுகாப்பு குழுவில் என் மகனையும் ஒரு உறுப்பினர் சேர்க்கணும்னு சொல்லி பெரிய தகராறே பண்ணாரு. கர கருணாநிதிட்டே சண்டை போட்டார். கருணாநிதிட்டே ஒரு நாள் விடியற் காலையில் போய் நாளைக்கே சாக போகிறவன் போட்டு ஏன் தலைமையில தூக்கி வச்சு ஆடுற, எனக்கு ஏதாவது பதவி கொடு, எனக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுன்னு போய் சண்டையை நேருக்கு நேராக போட்டார். அப்போதான் அழகிரிய கட்சியை விட்டு நீக்கினார் கருணாநிதி. பாவம் அழகிரி இன்னைக்கு வரைக்கும் கூட தன் மகனுக்கு அரசியல் சொத்து பாதுகாப்பு குழுவில் ஒரு உறுப்பினர் பதவி கேட்டார், தரமாட்டேன்ட்டாங்க இன்னைக்கு வரைக்கும். ஆனால் சொத்து பாதுகாப்பு குழு தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டீம். அந்த டீம் தான் அந்த தமிழகம் முழுவதும் இருக்கிற சொத்துக்களை பராமரிக்கிறாங்க. அந்த சொத்துக்கள் அவங்க கையில தான் இருக்கு. அதனால அந்த குழுவே அந்த ஸ்டாலின் குடும்பத்தார் கையில் இருக்கு இப்போ. அதனால ஸ்டாலின் குடும்பத்தை விட்டுட்டு நீங்க திமுக தலைமை வேறு, திமுக கட்சி வேறு தலைமையை தேடவே முடியாது, தேடவே கூடாது அப்படின்ற நிலைமைக்கு கொண்டு வரணுன்றதுக்காக தான் இது ஒரு இப்படி ஒரு திட்டம். இப்போ இளவரசருக்கு பட்டாபிஷேகம் வந்துருச்சு. இப்போ அடுத்த கேள்வி என்னங்கிறீங்களா? ஒரே விஷயம்தான், உதயநிதி ஸ்டாலினோட மகன் இன்பத்துறையை அடுத்து இளைஞர் நலத்தை இளைஞர் அணிக்கு தலைவராக்கிடலாம், முடிஞ்சு போச்சு மேட்ரு. அடுத்ததான் அடுத்த தலைவர் தானாக உருவாகுவார். அது வரைக்கும் நம்ம மற்ற கட்சி அந்த தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்க, கடைசி வரைக்கும் தொண்டராக இருக்க வேண்டியதுதான். அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள்லாம் என்ன இருக்க வேண்டாங்க, அது அமைச்சர் எம்எல்ஏக்களை பதவியில் இருக்கிற வரைக்கும் இருக்கிற வரைக்கும் கோஷம் போட்டு இருக்கிற வரைக்கும் சாப்பிட்டுட்டு எவ்வளோ கொள்ளையடிக்கணுமோ கொள்ளையடிச்சிட்டு எவ்வளோ திருடணுமோ திருட்டிட்டு போய்கிட்டே இருங்க அப்படிங்கிறாங்க. மறைமுகமாக இதுதான் சொல்ல வர்றாங்க. ஆக மொத்த தமிழ்நாட்டுக்கு என்றைக்கும் விடிவில்லை என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. நம்முடைய பணி வேறு வழியே இல்லை, இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியதுதான் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடிப்படையான ஒரு ஒரு சிங்கிள் டீயை குடிச்சிட்டு போஸ்டர் நடுராத்திரி முழுக்க போஸ்டர் ஒட்டிட்டு வீட்டுக்கு போய் தூங்கிட்டு மறுநாள் காலையில் போஸ்டர் போட்டு தலைவராக தலைவரோட எழுத்து அந்த கையெழுத்தை பார்த்தோன்னே தலைவா அப்படி சொல்கிறான் பாருங்க. அந்த தொண்டனுக்கு நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.